Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வெண்பொங்கல் தாங்க. இதை நம்ம ரேஷன் பச்சரிசி தான் வச்சேன். அதில் வச்சாலும் எப்படி அடி பிடிக்காமல் அதுவே நல்லா ரொம்ப குழவாகவும் அதே சமயம் ரொம்ப குழவா ரொம்ப நீத்த மாதிரி இல்லாமல் எப்படி பதமாக நம்ம ரேஷன் பச்சரிசியில் பொங்கல் வைக்கிறது வெண்பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்கலாம், பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதா? இந்த ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஒரு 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 சில இடத்துல டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு இதுவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தை மாதம் புது அரிசி வந்திருக்கும் இல்லையா, அதனால் இது புது அரிசின்றதால எந்த அளவு தண்ணி வைக்கணும், பழைய அரிசியாக இருந்தால் எந்த அளவு தண்ணி வைக்கணுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், இப்போ ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்து நம்ம எந்த குக் நான் அதுக்கு இல்லாமல் இது வந்து குக்கரில் வைக்க போகிறேன். எப்பயுமே நான் தம்மில் தானே செய்வேன். ஏற்கனவே குதிரைவாலி அரிசி வெண்பொங்கல் வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அது தம்மில் செஞ்சேன். இதை குக்கரில் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து ஒரு கிளாஸ் போட்டு நம்ம எந்த குக்கரில் வைக்க போகிறோமோ அந்த குக்கரில் நீங்கள் நல்லா சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணுங்கள், பொரியவும் கூடாது. நம்ம ஒரு சூடு பொறு கை நம்ம தொட்டால் நல்லா சூடு இருக்கணும். அந்த பதம் வந்ததும் எடுத்து கொட்டிடுங்க. அதே கிளாஸால் அரை கிளாஸ் பச்சை பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கலர் மாறாமல் அதே சமயம் நல்லா சூடு ஏறுற வரைக்கும் நல்லா வ வருங்க. இதையும் அது அதுதான் கலர் மாறிடக்கூடாது, அதுதான் முக்கியமே இதில். இப்போ பாருங்கள், நம்ம தொட்டு பார்த்தா நல்லா சூடாக இருக்கா. இப்போ இதையும் ஒரு ப ஒரு இதில் மாற்றிடுங்க. இது ஏன் கொஞ்சம் அகலமான நான் வந்து சில்வர் முறத்தில் மாற்றிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் பிளேட் இருந்தாலும் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் ஆறின பிறகு இதை மாதிரி நம்ம எது ஒரு பவுலில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஃபஸ்ட்டு தடவை கழுவும் போது எப்படி இருக்குது, அதுவே நான் ஒரு நாலு தடவை பாருங்கள், ஃபஸ்ட்டு தடவை கழுவும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவே ஒரு நாலு தடவை நம்ம கழுவின பிறகு அந்த அரிசி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைப்போம் இல்லையா, அப்போ எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு பத்து தடவை சாரி ஒரு நாலு தடவை கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ அதை குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ எவ்வளோ தண்ணி வைக்கிறேன்னு பாருங்கள். இது புது அரிசி இல்லையா, ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தோமா அதுக்கு அதே அதே கிளாஸால் மூணு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பதம் கரெக்டாக வரும், அடி பிடிக்காமையும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ மூணு கிளாஸாக நம்ம பருப்பு வந்து அரை கிளாஸ் எடுத்துட்டோமா, அதுக்கு வந்து அதே மாதிரி மூணு பங்கு தண்ணி, அப்போ ஒன்றரை கிளாஸ் வைக்கணும். ஒன்றரை கிளாஸ் வைக்காமல் நான் கொஞ்சம் கூட ஒன்றே முக்கால் கிளாஸாக ஒரு கால் கிளாஸ் கூட வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போட்டுட்டு இப்போ இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு துண் ஒரு கட்டு பெருங்காய துண்டு நான் போட்டுட்டேன். போட்டு ஒரு பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வைங்க. ஒரு பத்து நிமிஷம் திரும்பி அந்த பெருங்காயம் உப்பு எல்லாம் கரையட்டும். இப்போ நம்ம அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். வச்சதும் நீங்கள் அடுப்பை ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு தடவை கிளறி விடுங்க. கிளறின பிறகு நல்லா கொதி வந்துடும். கொதி வந்து நல்லா நுர நல்லா வந்து இப்போ பாருங்கள், நமக்கு நுர நுர நல்லா வந்துருச்சா. இந்த வந்து வந்ததுமே நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொதித்த பிறகு நம்ம வந்து நம்ம குக்கரை மூடியை போட்டு நம்ம மூடிக்கலாம். இப்போ இப்போ பாருங்கள் நல்லாவே கொதிக்குதா. இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கும்போது இந்த அளவு கொதிக்குது. இப்போ நம்ம வந்து போட்டு மூடியை போட்டு மூடியெல்லாம் போட்டு நீங்கள் விசில் போட்டுடுங்க. நான் விசில் வர்றதுமே இதில் காமிச்சிருக்கேன், எத்தனை விசில் வைக்கிறேன் அப்படின்றதையும். ஏன்னா ஒரு ஒரு டிப்ஸுமே நம்ம ரொம்ப கவனித்து செய்யும் போது தான் நம்ம குக்கரில் அடி பிடிக்கும். இப்போ பாருங்கள் ரெண்டு விசிலே நமக்கு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள் அதுதான் நான் அதில் எல்லாமே காமிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் குக்கரில் வைக்கும்போது என்ன பண்ணுவோம், நம்ம அடி பிடிச்சிரும், ஏதாவது இதுவாக இருக்கும் நமக்கு. ஏன் நம்ம பொங்கல் வச்சு பொதுவாக சாப்பிட்றோம்னா கஞ்சோடு அந்த சாப்பாடை சாப்பிட்ணுன்றதுக்காக தான் வெண்பொங்கல்ன்ற ஒரு ரெசிபி. ஏன்னா கஞ்சோட ஒரு ரெசிபியை நம்ம சாப்பிட்ணும், உடம்புக்கு அவ்வளோ தெம்பு அப்படின்றதால தான். இப்போ பாருங்கள் இது வரைக்கும் நமக்கு நாலு விசில் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் இறக்கி வச்சதும் விசில் அடங்கினதும் திறந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு பதம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நமக்கு தொலை தொலைனும் இல்லை, அதே சமயம் ரொம்ப இறுகலாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது பதம். இப்போ நீங்கள் கரண்டியால் ஒரு ஃபுல்லாக ஒரு கிளறு கிளறுங்க, உங்களுக்கு அடி பிடிச்சிருக்கேன் என்னென்னு பாருங்கள். நமக்கு அடி பிடிக்காம அழகாக வந்திருக்கு. இதுமாதிரி நம்ம கரண்டியால் கிளறும் போது நமக்கு பதம் இன்னுமே கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவு நமக்கு பதம் கரெக்டாக இருக்குன்னு. நமக்கு என்னென்னா இந்த மாதிரி பதம் வந்ததுமே நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா, நான் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிருவோம். ஏன்னா நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கிறவங்க எல்லாம் ஒரே சமயம் உட்காந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் இல்லையா. அதனால் இதை மாதிரி நம்ம வந்து எடுத்து ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம நம்ம ஆஃப் அன் அவர் அப்படி கழித்து நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு பொங்கல் சூடாகவும் இருக்கும், ரொம்ப டைட்டாகவும் ஆகாமல் கரெக்டாக இருக்கும் பதம். இப்போ நான் எல்லாத்தையுமே ஹாட் பாக்ஸில் மாற்றிட்டேன். மாற்றிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். குக்கர் பாருங்கள் எப்படி அடி பிடிக்காமல் எவ்வளோ எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் அரிசியை வறுத்துட்டு இந்த மெஷர்மெண்ட்டில் தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. இப்போ தாளிப்பு கரண்டியை வச்சுட்டு நான் வந்து இப்போ நம்ம சாம்பார் கரண்டி கொஞ்சம் குழி கரண்டி பெருசு இருக்குது இல்லையா, அதால் நான் வந்து ஒரு ஒன்றே கால் கரண்டி நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் போடுறேன். பொங்கலை பொறுத்தளவு ரீஃபண்ட் ஆயில் போட்டு தாளிங்க, அப்போ தான் ரொம்ப பொங்கல் டேஸ்ட்டாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெய் ஊற்றுற மாதிரியே நம்ம ரீஃபண்ட் ஆயிலும் போடணும். இப்போ ஜீரகம் கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ விரும்பி பிள்ளைங்க சாப்பிடும் அதுமாதிரி ஜீரகம் நான் ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டு ஒன்றரை ஸ்பூன் மிளகு போட்டேன். இஞ்சி துருவி சேர்க்குறேன். துருவி சேர்க்கும் போது கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்க மாதிரி சாப்பிடு. நம்ம கையில் எதுவும் மொத்தத்தையும் போட்டால் அப்படியே கெட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் உதிரி உதிரியாக
இஞ்சியை இது மாதிரி நம்ம வந்து கொத்தா பண்ணாமல் இதை மாதிரி நம்ம உதிரி உதிரியாக போட்டோம்னா நமக்கு அடுத்து கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலையை நல்லா பொரியட்டும். நம்ம இதை மாதிரி எண்ணெயில் பொரிக்கும் போது பிள்ளைங்களுக்கு அடுத்தது கொஞ்சம் முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பொங்கலோட சேர்த்துக்க வேண்டியது. கொஞ்சம் முந்திரி பருப்பு கொஞ்சம் கலர் மாறட்டும். இதை மாதிரி செஞ்சதும் இப்போ பாருங்கள் நல்லாவே நமக்கு கருவேப்பிலேருந்து எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இதை மாதிரி நம்ம ஏற்கனவே ஹாட் பாக்ஸில் பொன் பொங்கல் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதில் அதை எடுத்து போ நம்ம தாளிச்சதை கொட்டி நல்லா கிளற வேண்டியதான். கிளறும் போதும் நீங்கள் மிளகு ஜீரகம் எல்லாமே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இப்போ தான் நான் மேலே வந்து பாருங்க ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் நான் விடுறேன் நான். இதை மாதிரி நம்ம செஞ்சு நல்லா நல்லா கிளறுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே இருக்கிற பதத்தில் இப்போ இந்த மிளகு ஜீரகம் எல்லாம் எல்லா இடத்துலையும் நமக்கு எல்லாருக்கும் எடுத்து வைக்கும்போது எல்லாருக்கும் படணும் இல்லையா, அதனால இதை மாதிரி நீங்கள் கிளறி மூடி வச்சுக்க வேண்டியதான். நமக்கு சூப்பரான இப்போ venpongal ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு நான் வெண்பொங்கலுக்கு சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருந்தேன். அந்த சாம்பாரோட இட்லி ரொம்ப சாம்பாரோட சாப்பிடும்போது ரொம்பவே அல்டிமேட்டாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அடி பிடிக்காம குக்கரில் சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.